இயேசு கிறிஸ்துவை வந்து அவர் ஞானஸ்நானம் எடுத்த போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவரை நிரப்பி ஆவியினால் அவர் எங்க வனாந்தரத்துக்கு கொண்டு போனாராம். எதுக்காக? 40 நாள் உபவாசம் இருந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் செய்யறதுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் பிசாசானவன் அவர் வந்து சோதிக்க போறான்னு தெரியும். அப்ப வல்லமே அவர் 40 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்து ஜபிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிசாசனவன் வந்து அந்த டெம்டேஷனை கொடுக்குறான். என்னன்னாக்க, அவர் பசியா இருக்கிறச்சே இந்த கல்லுகளெல்லாம் எடுத்து நீங்க அப்பமா புசிங்க, அப்பமா மக்கி புசிங்கங்கிறச்சு. அதுக்கு ஆண்டவர் சொல்றார், மனுஷன் வந்து எப்படி அப்பத்தினால் மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இன்னைக்கு கூட எனக்கு சாப்பிட சாப்பாடு இல்ல, இல்ல அது இல்ல, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைங்கிறச்சு தேவன் உங்களுக்குன்னு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்காரு இல்லைங்களா? அதெல்லாம் உங்களை பிழைப்பூட்டும். நீங்க நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கீங்களா? தேவன்கிட்ட இருந்து வர அந்த நம்பிக்கையான வார்த்தை உங்களை பிழைத்திருக்கும்படி செய்யும். ஹோப்பற்ற நிலைமையில இருக்கிறச்சு தேவன்கிட்ட இருந்து வந்திருக்க அந்த ஹோப்ஃபுல் வார்த்தை உங்களை ஹோப்ஃபுல்லி உங்களை தேவன் பேர்ல நம்பிக்கையோட நடத்தும். சோ நீங்க வெறும் சாப்பாடு சாப்பிடறதுனால மாத்திரம் பிழைச்சிருக்க போறது இல்ல, வேலை செய்யறதுனால மாத்திரமோ இல்ல படிக்கிறதுனால மாத்திரமோ இல்ல, தேவன் பேர்ல இருக்கிற நம்பிக்கையினால தேவன் கிட்டே இருந்து இருக்கிற வார்த்தை உங்களை ஹோப்ஃபுல்லி நடத்தும். எங்க இயேசுவின் பேர்ல அந்த நம்பிக்கையை வச்சு ஹோப்பை வச்சு.